கீரை சாகுபடி செய்து பயனடைந்த கன்னியாகுமரி மாவட்டம் விலவன்கோடு தாலுகா பரனைவிளை கிராம வேளாண்மையாளர் P.தங்கலீலா அவர்கள் தரும் யோசனைகள்.
என்னுடைய பேர் தங்கலீலா. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதி பனவிளை பாவோடு பகுதியை சேர்ந்தவன். நான் வந்து கீரை விவசாயத்தை பற்றி உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வளர்க்கலான்னு இருக்கேன். நான் வந்து ஆரம்பத்தில் எங்கள் அப்பா அம்மா தான் என்ன செய்தாங்கன்னா கீரை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய எல்லாமே நாங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பா அம்மா பண்ணிட்டு இருக்க வேலை எனக்கு சின்ன வயசுலேயே எனக்கு வந்து கீரை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு உள்ள ஒரு ஆர்வம் இருந்ததுனால நான் ப்ளஸ் டூ முடித்த பிறகு என்ன செய்தேன்னா கீரை விவசாயம் பண்ணேன். கீரைக்கு கூட வெண்டை, வழுதனை, கத்தரி அப்படியெல்லாம் வச்சுட்டு வச்சுருந்தேன். நான் என்னென்னா இயற்கை விவசாயம் பண்ண தொடங்கினேன். அப்போ இந்த இயற்கை விவசாயம் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து மாடி தோட்டமா, வீட்டு தோட்டமா, லேண்டில் பண்ணணுமா, சாக்கு பையில் பண்ணணுமா, எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க என்ன செய்யணும்னா முடிவு பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா முதல்ல சாக்கு பையில் வச்சேன். அடுத்து வந்து என்ன செய்தேன்னா மாடி தோட்டம் போடவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கேன். சொல்லி கொடுத்தது மாத்திரம் இல்லை, நானே லேண்டை வந்து என்ன செய்யணும்னா பக்குவப்படுத்தேன். இப்போ வந்து மக்களுக்கு விருப்பம் என்னென்னா இடம் இல்லை, எனக்கு மாடி இல்லை, தோட்டம் போடுறதுக்கு ஆசை இருக்குது, என்னால் தோட்டம் போட முடியுமா அப்படின்னு உள்ள எண்ணங்கள் இருக்குது. அப்போ எல்லாருமே போடலாம். சிலவங்க நினைப்பாங்க விவசாயி தான் பண்ணணும், இல்லை படித்தவங்க பண்ணக்கூடாது, அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருமே பண்ணலாம். எல்லாருக்கும் வீட்டு தோட்டம் வைக்கலாம். நம்ம காய்கறிகளை நம்ம கீரைகளை நம்மளே என்ன செய்யணும், உற்பத்தி பண்ணி சாப்பிடணும். ஒரு நாள் ஒரு நபர் இருநூறு கிராம் காய்கறிகளை நம்ம சாப்பிடணும். அதில் நூறு கிராம் கீரைகள் இருக்கணும். கீரைகளில் பல வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கீரை. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரைகளை நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். கீரைகளில் vitamin A, vitamin B, vitamin C போன்ற நிறைய கால் சத்துக்கள் இருக்குது. அதில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கால்சியம் சத்து கீரைகளில் மட்டுமா இருக்குன்னா, இப்போ வந்து காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தோட்டத்தில் நிற்கும் போது சூரிய ஒளியிலேருந்தே நமக்கு விட்டமின் டி கிடைக்குது. அப்போது தோட்டம் போடியதுனால நமக்கும் ஊட்டச்சத்து கிடைக்குது, நம்ம காய்கறிகள்னாலேயும் கீரைகள்னாலேயும் நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்குது. மீண்டும் நம்ம பார்க்கணுன்னா இப்போ வந்து ஒரு நோயாளி ஒரு நாள் நூறு கிராம் கீரைகளை எடுக்கும்போது அவங்களுக்கு உள்ள இரத்த அணுக்கள் அதில் வந்து சிவப்பு அணுக்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதிகரிக்கணும்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா இந்த கீரைகளை சாப்பிடணும். எல்லாருமே கட்டாயம் கீரைகள் சாப்பிடணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரைகள் சொல்லனால ஒவ்வொரு கீரைகளும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை நம்மவே உற்பத்தி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த கீரைகளை எப்படி உற்பத்தி பண்ணலைன்னா நம்ம லேண்டை வந்து என்ன செய்யணும், சம நிரப்பாக்கணும். சம நிரப்பாக்கிட்டு இப்போ கொஞ்சம் ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு ஊட்டச்சத்து. ஊட்டச்சத்துன்னா மண்புழு உரமா இல்லைன்னா இந்த மாடுகளுடைய கழிவு பொருட்களா எதை அந்த இதை எடுத்து நம்ம என்ன செய்யணும், ஒரு இடத்துல வந்து நிழலான ஒரு பகுதியில் போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு அதை வந்து பதினஞ்சு நாள் நம்ம என்ன செய்யணும்னா தண்ணி தெளித்து கொடுக்கணும். அப்படி தண்ணி தெளித்து கொடுக்கும்போது தொழு உரத்தில் உள்ள மாடுகளில் உள்ள கழிவிலிருந்து வரக்கூடிய விதைகள் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புற்களை எல்லாம் அகற்றிட்டு திரும்ப அதை நம்ம என்ன செய்யணும்னா அந்த சமநிரப்பாக்கப்பட்ட அந்த பூமியில் நம்ம அந்த தொழு உரங்களை எல்லாத்தையும் அந்த மண் கலவையை நம்ம போட்டு வைக்கணும். அதே மாதிரி நம்ம சாக்கு பையில் வைக்கணும்னா சாக்கு பையை தொட்டி மாதிரி ஷேப் பண்ணி அதெல்லாம் உள்ளே வைக்கணும். அடுத்து நம்ம மண் தொட்டின்னா தொட்டிக்குள்ளே நம்ம மூணு துவாரம் இருக்குது. அந்த துவாரத்தில் ஒரு சின்ன இந்த கல் கல்ல இல்லைன்னா ஒரு துண்டு ஏதாவது வச்சுட்டு அதை அடை அப்படின்னா மண் வந்து உள்ளால அடையாமல் இருக்கிறதுக்கு வச்சணும். வச்சுட்டு இந்த அதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா கீரையை எதா நம்ம என்ன பண்ணுவோமோ அதுக்கு இப்போ வந்து கீரைகள் கீரைன்னா ஏற்கனவே நம்ம அந்த இடத்துல விதைச்சிருக்கணும். விதைச்சுன்னா பதினஞ்சு நாள் அப்போ விதை விதைக்கும் போது இப்போ இயற்கை முறையில் நம்ம கீரைகள் உற்பத்தி பண்ணணுன்னா நம்ம அந்த ஒரு இடத்துல பக்குவப்படுத்தி கீரை விதைகளை வந்து என்ன செய்யணும்னா அதெல்லாம் தூவி விடணும். அதில் எப்படி தூவி விடணும்னா முதல்ல வந்து தொழு உரங்களை போடணும். அதுக்கு மேலே இலைதழைகளெல்லாம் போட்டு வைக்கணும். காஞ்ச இலைதழைகளை போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு கொஞ்சம் மண் அந்த கலவையெல்லாம் நம்ம போட்டு வச்சுட்டு அதில் வந்து கீரை விதைகளை தூவி விடணும். தூவி விட்டுட்டு இது நம்ம விதைகள் விதைக்கக்கூடிய நேரம் வந்து காலை நேரமாக இருக்கணும். ஏன் காலை நேரம்னா இந்த எறும்பு போன்றைகள் வர்றது நம்ம நைட்டு சாயங்காலம் நம்ம பண்ணிட்டு நம்ம தூங்க போனோம்னா எறும்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும். அதனால காலையிலே நம்ம என்ன செய்யணும்னா விதைச்சணும். காலையில் ஒரு எட்டு மணிக்கு முன்னாடி நம்ம விதைக்கணும். அதான் என்ன வருதுன்னு நமக்கு தெரியும். அப்போ எறும்பு வருதுன்னா நம்ம என்ன செய்யணும்னா எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு அந்த விதைக்கக்கூடிய இடத்த சுற்றிலும் கடலை புண்ணாக்கு, அல் வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் சீனி இதெல்லாம் நம்ம வைக்கும்போது அந்த விதைகளை வந்து எடுத்துகிட்டு போகாது. விதைக்கு வந் விதைய எந்த இடத்துல நம்ம விதை முளைக்க போடுவோமோ அந்த விதையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எறும்புக்கு மோப்ப சக்தி அதிகம் இருக்குது. அதனால எறும்பு வந்து அதை எடுத்துகிட்டு போகாமல் அதுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு பாதுகாவலை கொடுக்கணும். பிறகு விதைச்சிட்டு அதில் தினமும் நம்ம தண்ணியை வந்து குமுக்குன்னு விடக்கூடாது, கொஞ்சம் தெளித்து விடணும். தெளித்து விட்டால் தான் அந்த முளை வந்து ஈஸியாக முளைச்சி வரும். இப்போ கீரைகள் வந்து நல்ல ஆழத்தில் வந்து என்ன செய்யாது, வராது. முளை அப்படின்னா சல்லி வேர் தான் இருக்கும். அப்போ இப்படி நம்ம பண்ண அந்த கீ கீரை செடியை நான் முப்பது முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளால ஒரு ஆள் அளவுக்கு அது வளர்ந்து வந்துடும். அதில் இந்த கீரைகளை இப்போ வந்து நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது வந்து சோப்பு தண்டு கீரை. இந்த சோப்பு தண்டு கீரை வந்து என்னென்னா நிறைய கிளை பக்க கிளைகளெல்லாம் வரும். அந்த பக்க கிளைகள் வர செடிகளை வந்து நம்ம உற்பத்தி விற்பனைக்கு எடுக்கணும். நேராக வரக்கூடிய செடி வந்து நல்லா சூரிய ஒளி வரக்கூடிய இடமா இருக்கணும். அந்த இடத்துல வரக்கூடியதான் விதைக்காக நம்ம அதை யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த பக்க கிளைகள் வரக்கூடிய செடியிலிருந்து எடுக்கக்கூடிய விதைகள் வந்து நம்ம திரும்பி அதை வளர வைக்க முளைக்க வைக்கும்போது என்ன செய்யணும்னா சின்ன செடியான குட்டி செடியாக தான் இருக்கும். இது நான் வந்து நல்லா ப பெருசாக கொள்ளு கொள்ளுன்னு வரலாறுன்னா பெரிய செடியிலேருந்து தான் நான் தான் தாய் செடின்னு சொல்லுவாங்க. அந்த தாய் செடியிலேருந்து வரக்கூடிய விதைகளை தான் நம்ம என்ன செய்யணும்னா யூஸ் பண்ணணும். இதை வந்து நம்ம விவசாய உற்பத்தி பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து கீரைகள்லாம் நிறைய ஒரு வெரைட்டி இருக்குன்னு சொன்னேன்ல. இதை வந்து மணத்தக்காளி வந்து வாய்ப்புண் குடல் புண்ணுக்கு வந்து மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி நம்ம உடம்ப அந்த உடம்புல உள்ள ஸ்கின் கண் கண் பார்வைக்கு பொன்னாங்கண்ணி, உடம்பு வலிக்கு முடக்கரத்தாங்கீரை, தொண்டை சளிக்கு வந்து தூதுவளை கீரை, உடம்பு உஷ்ணத்துக்கு சிவப்பு தண்டு கீரை, பச்சை தண்டு கீரை, அப்படி ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு கீரைகளை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்கள் வந்து என்ன செய்யாங்கன்னா பிள்ளைகளுக்கு வருங்கால சந்ததிகளுக்கு என்ன செய்யாங்கன்னா சொத்து பணம் சேமித்து வைக்காங்க. உண்மையான நோய் வராமல் பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்காங்களா? நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு மக்களை தயார்படுத்தி படுத்துறாங்களான்னா இல்லை. அதனால சின்ன பிள்ளையிலேருந்தே நீங்கள் என்ன செய்யணும்னா கீரைகளை பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். அதை வந்து நம்மவே உற்பத்தி பண்ணி கொடுத்தோன்னா இயற்கையான முறையில் அந்த பிள்ளைங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். நம்ம வெளியில் போய் வாங்கினோன்னா அவங்க வந்து யூரியா பாஸ்பரஸ் அந்த மாதிரி தான் போட்டு வளர்ச்சி வளர்த்திருப்பாங்க. கீரை வந்து நாற்பது நாள் முப்பத்தஞ்சு முதல் நாற்பது நாளில் அறுவடைக்கு வரும். இந்த யூரியா பாஸ்பரஸ் எல்லாம் போட்டாங்கன்னா அது அப்படியே அந்த செடிகளை தான் இருக்கும். அது அப்படியே டைரெக்டாக நம்ம உடம்புக்கு போகும். ஆனால் அப்படி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம வந்து இயற்கை உரம், மண்புழு உரம், இயற்கை மூலிகை பூச்சி விரட்டி இதெல்லாம் பண்ணி என்ன செய்யணும்னா அந்த பிள்ளைங்களுக்கு இந்த செடியில் போடும்போது அது ஒரு இயற்கை டானிக் மாதிரியே நம்ம உடம்புல வந்து சேரும். இப்போ வந்து கோவிட் பீரியடில் வந்து நிறைய பேர் சளியினால் கஷ்டப்பட்டாங்க. அதான் கோவிட்னாலே சளின்னு சொன்னாங்க. சொல் அதான் இப்போ கீரைகள் வந்து எல்லாருக்கும் சாப்பிடலாமா? எல்லாருக்கும் சாப்பிடலாம். ஆனால் வாதம் பித்தம் கபம் இப்படி இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா மதியம் வந்து நீங்கள் கீரைகளை கட்டாயம் உங்கள் பிள்ளைகளோட சாப்பாட்டில் கீரைகள் வைக்கணும். அப்படி வைக்கும்போது அந்த பிள்ளைங்கள் மதியம் கீரை சாப்பிடும்போது அவங்க உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாம் அடுத்து சேர்ந்து அடுத்த நாள் காலையில் எல்லாமே மோஷனில் வெளியில் போயிடும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே என்ன செய்யணும், கீரைகளாக சாப்பிடணும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். நோயற்ற சமுதாயத்தை உருவாக்கணும்னா நம்ம நம்ம தோட்டத்தில் நம்மவே உற்பத்தி பண்ணணும். சரி, இது இயற்கை விவசாயம் தான் அப்படின்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் படிக்கணும்னா, நம்ம பண்ணக்கூடிய இடத்துல வந்து நிறைய மண்புழுக்கள் இருக்கும். மண்புழு வந்து விவசாயி நண்பன். அந்த மண்புழு இருந்துச்சுன்னா அது உண்மையிலேயே இயற்கை விவசாயம் தான். மண்புழு இல்லைன்னா அது செயற்கை விவசாயம். மண்புழு இல்லைன்னா செடி வந்து நல்லதாக வளர்ந்து வராது, நல்ல ஊட்டச்சத்தாட்டு வராது. விவசாயம் பண்ணும்போது நம்ம வீட்டில் உள்ள வாழ்வாதாரமும் மேம்படும், மக்களுடைய வாழ்வ நோயும் இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியும், அவங்கள உருவாக்க முடியும். அப்போ எல்லா விவசாயிகளும் என்ன செய்யணும்னா கீரைகளை சாகுபடி செய்து அவங்க நல்ல முறையில் நோயற்ற வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு நான் விரும்புவேன்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் பி தங்கலீலா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு மூன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.